ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 310வது நாமாவளியாக ஓம் ஜனாஸ்ரயாய நமஹ. முருகப்பெருமான உலக மக்களுக்கு ஆதாரமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு இந்த நாமாவளி வர்ணிக்குது. இறைவன் தான் எல்லா உயிருக்கு உயிராக இருக்கார் அப்படின்றத பார்த்தோம். ஆஸ்ரயா அப்படின்னா இளைப்பாறுமிடம், ஆதாரம், புகலிடம், கொல்லுமிடம், போஷிப்பவன் அப்படின்னு அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். இறைவன் தான் எல்லா உயிரையும் பாதுகாப்பவன். அந்த இறை சக்தி தான் எல்லாருக்கும் இளைப்பாறும் இடமாக இருக்குது. ஏன்னா எல்லா உயிரும் புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்னு எத்தனையோ கோடி பிறப்புகள் எடுத்துகிட்டே இருக்குது. அந்த திருப்புகழில் சொல்லும்போது சொல்லுவார், எழுகடல் மணலை அளவிடினும் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம் அப்படின்னுவார். அப்படி எத்தனையோ பிறப்புகள் எடுத்துட்டுருக்க இந்த ஆத்மாவுக்கு ஆதாரம் எது அப்படின்னா அதுதான் இறைவன். அதனால்தான் கந்தர் அனுபூதியில் அழகாக சொல்லுவார், ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே அப்படின்னு முருகப்பெருமானை வர்ணிப்பார். அப்படி இறைவன் தான் எல்லா உயிருக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவர். ஆதாரம்னா பற்றுக்கோடு, புகலிடம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆன்மா எத்தனையோ பிறப்பு எடுத்தாலும் இறைவனுடைய அருள் இருக்கும் பொழுது தான் அதுதான் ஆதாரம். மற்ற எல்லாமே அந்த நிரந்தரம் இல்லாதது. இறைவன் மட்டும்தான் சாஸ்வதமானவர். அதனால தான் பட்டினத்தார் பாடலில் சொல்லும் பொழுதும், யாவரே இருந்தும் யாவரே வாழ்ந்தும் யாவரே எனக்குறவாயும் தேவரீர் அல்லால் திருவுளம் அரிய திசைமுகம் எனக்கு வேறு உளதோ அப்படின்னு கேட்பார் பட்டினத்தார். அது மாதிரி இறைவன் தான் எல்லா உயிருக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவர். இறை அடியார்களுடைய வாழ்க்கையில் பார்த்தாலும் அருணகிரிநாத சுவாமிகளுக்கு சம்பந்த ஆண்டார் அப்படின்றவரால் பல துன்பங்கள் ஏற்பட்டது. ஆனால் அந்த துன்பம் எல்லாம் அவருக்கு துன்பம் இல்லை, முருகனுடைய அருள் கிடைக்கிறதுக்கான வழியாக மாறிடுது. அது மாதிரி சாக்த உபாசகராக இருந்த அபிராமி பட்டருக்கும் அம்பாளையே நினைத்து தன்னுடைய யோக நிலையில் இருப்பார். அப்போ அவருடைய அந்தக்கரணங்கள் அத்தனையும் பிரகாசமாயிடும். இப்போ நம்மெல்லாம் கண்ணை மூடினா இருட்டாக இருக்கும், யோகிகள் கண்ணை மூடினா பிரகாசமாக அந்த ஆனந்த நிலையில் பரவசத்தில் இருப்பாள். அப்போ அந்த சரபோஜி மன்னன் கேட்கும்பொழுது என்ன இன்னைக்கு திதி அப்படின்னு கேட்கும்பொழுது பௌர்ணமிடான்றார்.
அப்போ தன்னுடைய சகஜ நிலை வந்ததுக்கப்புறம் சொல்கிறா, இது மாதிரி ராஜா கேட்டதுக்கு நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு. அது என்னுடைய வாக்கு இல்லை, பராசக்தியினுடைய வாக்கு, அம்பாள் பார்த்துப்பா அப்படின்ட்டு அபிராமி அந்தாதியை பாட ஆரம்பிக்கிறார். அப்போ விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு அப்படின்னும் பொழுது அம்பாளுடைய கடைக்கண் பார்வையால் அம்பாளுடைய தோடை கைட்டி போடுறா. அன்னைக்கு பௌர்ணமியாக பிரகாசித்தது ஆகாசத்தில். அப்போ சரபோஜி மன்னன் வந்து அவருடைய தவ நிலையை உணர்ந்து அவருக்கு மானியங்கள் எல்லாம் கொடுத்தார். அப்போ வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் இறை அருளே ஆதாரமாக இருந்து நம்மளை எல்லாம் காப்பாற்றும். முருகனுடைய அடியார்கள் சரித்திரம் எல்லாம் அதை தான் நமக்கு சொல்லுது. அப்படி உலக மக்களுக்கே ஆதாரமாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஜனாஸ்ரயாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.